இன்று முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமனின் நினைவு நாள் ஜனவரி இருபத்தி ஏழு. சுதந்திர போராட்ட காலத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் இணைந்து போராடியதால் கைது செய்யப்பட்டார். இரண்டு ஆண்டு சிறை தண்டனைக்கு பிறகு காங்கிரஸ் இயக்கத்தின் தொழிலாளர் பிரிவில் தீவிர பங்காற்றினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் லேபர் லா ஜெர்னல் என்னும் இதழை தொடங்கினார். தமிழகத்தில் பல தொழிற்சங்கங்களின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சென்னை மாகாண வழக்கறிஞர் கூட்டமைப்பின் செயலாளராக பணியாற்றினார். அரசியல் விவகார குழு, பொருளாதார விவகாரங்களுக்கான குழு உறுப்பினராகவும் பொதுக்கணக்கு குழுவின் தலைவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஏழு வரை சுயராஜ்ய பத்திரிகையின் ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்திரா காந்தி தலைமையில் அமைந்த மத்திய அரசில் நிதி அமைச்சராக பதவியேற்றார். பிறகு பாதுகாப்பு அமைச்சராகவும் பணியாற்றினார். அந்த நேரத்தில் தான் இந்திய ராணுவத்துக்கான ஏவுகணை திட்டப் பணிகள் தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நாட்டின் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எண்பத்தி ஏழில் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தொண்ணூத்தி ரெண்டு வரை அப்பதவியில் நீடித்தார். இந்த காலகட்டத்துக்குள் நான்கு பிரதமர்கள் மாறினர். இதில் மூன்று பிரதமர்களுக்கு இவர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.